உயர்கல்வி கற்றும் தொழில் வாய்ப்புக்காக வீதியில் போராடும் பட்டதாரிகள். சொற்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேறாமையினால் வடக்கு கிழக்கில் வேலையற்ற பட்டதாரிகள் இன்றும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் காந்தி பூங்காவில் முன்னெடுக்கும் போராட்டம் முப்பத்தி மூன்றாவது நாளை அடைந்துள்ளது.
எங்களுடைய இந்த ஜனநாயக ரீதியில் அமைந்த இந்த போராட்டத்தினை ஜனநாயகத்தை பேணி காக்கின்றோம் என்று கூறுகின்ற இந்த மத்திய மாகாண அரசுகள் கூட இதுவரை ஒரு எங்களுக்கு சாதகமான எந்த ஒரு தீர்வினையும் முன்வைப்பதற்கு துளிய அளவேனும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்பது எங்களுடைய கவலையாக இருக்கின்றது.
தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
அரசாங்கம் நினைச்சு கொண்டிருக்கு, நாங்கள் இப்போ இதெல்லாம் முடிச்சிட்டு நாங்கள் விரைவாக போயிடுவோம், இந்த இடத்த விட்டு நீங்கிடுவோம் நினைச்சு கொண்டிருக்காங்க. நாங்கள் இப்போ எல்லாருக்கும் அழுத்தமாக சொல்லிக்கொள்கிற விஷயம் வந்து, நாங்கள் இந்த பட்டதாரிகள் வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் நியமனம் பெறாமல் எந்த ஒரு காரணத்துக்காக நாங்கள் இந்த போராட்டத்தை கலைக்க மாட்டோம். பட்டதாரிகள் அல்லாதவர்களுக்கு வேலை வழங்குறதுக்காக அரசாங்கத்திடம் நிதி இருக்கு. ஏனைய அரசு ஊழியர்களுக்கு நிதியின அவங்களுக்கான சம்பளத்தை உயர்த்தி வழங்குறதுக்கான நிதியும் எடுக்கலாம். அங்கிருந்தும் ஆயுதம் வாங்குறதுக்கு நிதி எடுக்கலாம், மதுபான சாலைகளை கட்டுறதுக்கு நிதி எடுக்கலாம். இப்போ பட்டதாரிகளுக்கு மட்டும் வேலை தரத்துக்கு காசு இல்லைண்டா அப்ப என்னத்துக்கு அரசாங்கம், பல்கலைக்கழகங்கள் என்னத்துக்கு? ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் இருந்தார் வந்து பட்டதாரிகளுக்குரிய வேலைகளை வழங்குறதுல வந்து பொறிமுறை ஒன்று உருவாக்குவாங்களாம்னு சொல்லிக்காங்க. அது உருவாக்கும் வரைக்கும் நாங்கள் இருக்கணுமா? நாங்கள் வீதியிலான் இருக்கணுமா? இன்றைக்கு பட்டதாரி ஏற்கனவே இருக்க பட்டதாரிகளுக்கு முதல்ல முடிங்க, வேலையில முடிச்சு போட்டு பொறிமுறையை பற்றி புற இன்னும் செய்து கொள்ளுங்க.
யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ள வேலையற்ற பட்டதாரிகளின் கவனஈர்ப்பு போராட்டம் இருபத்தி ஏழாவது நாளை எட்டியுள்ளது.
எனது அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியன் ஆர்மி பிரச்சனையில் அப்பாவை இழந்து அப்பொழுது அம்மா கர்ப்பிணியாக இருந்தார். அன்றிலிருந்து இன்று வரை தைத்து என்னை வளர்த்து பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பி அதன் மூலமாக எனக்கு ஒரு அரச தொழில் வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் அம்மா காணப்படுகின்றார்.
திருகோணமலை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளின் போராட்டமும் இருபத்தி நான்காவது நாளாக இன்று முன்னெடுக்கப்பட்டது. திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக இந்த போராட்டம் நடத்தப்படுகின்றது.
இதுவரை காலமும் நாங்கள் எல்லா அரச நிறுவனங்களுக்கும் போய் எமது போராட்டத்துக்கான மகஜர்களை கையளித்த போதும் இதுவரை எந்தவித ஒரு முடிவுமே எங்களுக்கு வழங்கவில்லை. நாங்கள் எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் வெயில், மழை, டெங்கு, பன்றிக்காய்ச்சல் எவ்வளவு சூழ்நிலையிலும் வந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு எந்தவித சரியான முடிவையும் எங்களுக்கு வழங்கவில்லை. இந்த இருபத்தி நாலாவது நாளில் இனியாவது எங்களோட க நிலைமையை கருத்தில் கொண்டு சரியான முடிவை எங்களுக்கு தரணும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
எத்தனையோ எதிர்பார்ப்புகளுடன் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்த இவர்களுக்கான தீர்வு எப்போது சாத்தியமாக போகின்றது?